உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் ஒன்றாம் திகதி நான்காம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள், திருதியை திதி, பரணி நட்சத்திரம், கணபதி சதுர்த்தி விரதம், சக்தி கணபதி சதுர்த்தி விரதம் இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று பதினொன்று முதல் நான்கு நாற்பத்தொன்று வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒம்பது பதினொன்று முதல் பத்து நாற்பத்தொன்று வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பத்து நாற்பத்தொன்று முதல் பன்னெண்டு பதினொன்று வரை. இன்றைய தினம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேசம் ஓய்வு, ரிஷபம் நட்பு, மிதுனம் புகழ், கடகம் சிரமம், சிம்மம் சினம், கன்னி ஆதாயம், துலாம் கவனம், விருச்சிகம் பாசம், தனுசு பகை, மகரம் உதவி, கும்பம் பாராட்டு, மீனம் நிறைவு. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மிக மிக மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. சரி, சனி பெயர்ச்சியை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற சனி பெயர்ச்சி மேஷம் முதல் மீனம் வரையுள்ள பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் மீன ராசி நேயர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது என்று பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி வந்து விட்டது. இத்தனை காலமும் சஞ்சாரம் ஏழரை சனி தொடங்கி ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஏழரை சனி நடந்தது. இப்போ ரெண்டாவது ரெண்டரை வருடம் ஜென்ம சனி. உங்களுடைய ராசி இத்தனை காலமும் கும்பத்தில் சஞ்சாரம் செய்து வந்த சனி, பன்னெண்டில் சனி இருந்த சனி இப்போ மீனத்துக்கு வந்துட்டார். இப்போ கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு சனி வந்துட்டார். மீன ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே சனீஸ்வரன் சஞ்சாரம் செய்கின்றார். உங்களோட ராசியில சனீஸ்வரன் சஞ்சாரம் செஞ்சால் அதை ஜென்ம சனின்னு சொல்கிறது.
நான் சொல்லியிருக்கேன், ஏழரை சனி என்றால் ஏழரை வருடம். உங்களுடைய ராசிக்கு முதல் பன்னெண்டாவது வீட்டில் ரெண்டரை வருஷம், உங்களோட ராசியில் ரெண்டரை வருஷம், ராசிக்கு அடுத்த ரெண்டாவது வீட்டில் ரெண்டு, பன்னெண்டாவது வீட்டில் ஜென்மத்தில் ரெண்டாவது வீடு. இந்த மூன்று ரெண்டரை வருடங்களையும் சேர்த்தா தான் ரெண்டரையும் ரெண்டரையும் அஞ்சும் ரெண்டும் ஏழரை வருடம்னு சொல்லுது. இப்போ முதல் ரெண்டரை வருஷம் பன்னெண்டில் சஞ்சாரம் செஞ்சு முடிஞ்சு இப்போ ஜென்மத்தில் ரெண்டரை வருடம் சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போ இந்த சனி பெயர்ச்சியோட மீன ராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி ஏழரை சனியில் ஜென்மச்சனி தொடங்கிட்டுது. ஜென்மச்சனி இன்னும் மீன ராசிக்காரர்களுக்கு ஐந்து வருடம், ஏழரை வருஷத்தில் ரெண்டரை வருஷத்தை ஒரு மாதிரி முடிச்சிட்டியல். இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு ஏழரை சனி உங்களுக்கு இருக்குது, புரிஞ்சு கொள்ளுங்க. முதலாவது ஜென்மச்சனி வந்துட்டார். மனசில் அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கிவிடும். நல்ல நிம்மதியாக இருந்திருப்பீர்கள். இப்போ உங்களுக்கு நிம்மதி போச்சு. சொல்லிவிடும், நிம்மதியாக தூக்கம் இல்லையா, நிம்மதியாக சாப்பிட இல்லை, ஒரு நிமிஷம் நிம்மதியாக என்னால் இருக்க முடியலைன்றெல்லாம் புலம்ப தொடங்குவீங்க. கடன் அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளதனால் கடன் வாங்குகிற விஷயத்தில் கவனமாக இருங்கோ. அதிகமாக ஆசைப்பட்டு ஒரு பொருளை வாங்கிடாதீங்க. சில பேர் இஎம்ஐயில் ஒரு பொருளை வாங்கிட்டு மாதம் மாதம் காசு கட்டுறதுக்கு சங்கடப்படுவீங்க. அவையிலெல்லாம் இந்த ஜென்மச்சனிக்குள்ளே தான் ஆசைப்பட்டு தங்களுடைய வருமானத்தை மீறி ஒரு வாகனத்தை வாங்குறது அல்லது ஒரு டிவியை வாங்குறது, ஒரு பொருளை வாங்குறது, ஏதாவது ஒன்றை வாங்கிட்டு மாதம் மாதம் காசு கட்ட சங்கடப்படுவினம். அளவுக்கு அதிகமான கடன்கள். கடன் எப்படி வருது? உங்களோட கையில் இருக்கிற காசுக்காக ஒரு பொருளை வாங்கினா கடன் வராது. கையில் உள்ள காசை விட பெறுமதியான பொருளை வாங்கினா கடன் ஏற்படும். அதனால் கடன் விஷயத்தில் கவனமாக இருங்கோ. ஒரு பொருள் வாங்கிக்குள்ள இந்த பொருள் இப்போ வாங்குறது அவசியமா, அத்தியாவசியமா, அனாவசியமா யோசித்ததுக்கு பிறகு வாங்குங்க. சுப காரியங்கள் தள்ளி போகும். திருமணம் நகலரச்சனைக்குள்ளே தான் நடக்கும், ஆனால் தடைப்படும், தாமதமாகும். ஒரு டேட்டை வைப்பீங்க, அது அந்த டேட்டை ஒத்து வரையில இன்னொரு டேட்டை வைப்பீங்க. இப்படி திகதிகள் தள்ளி போகும். நல்ல காரியங்கள் தடைபடும், தாமதப்படும். மனசுல நிம்மதி குறைந்து காணப்படும். உடல் பயிற்சி அவசியம். மீன ராசிக்காரர்கள் ஜென்மத்தில் சனி வந்துட்டு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கையை வைப்பார். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உடல் பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு ஆக குறைஞ்சது இருபது நிமிஷமாவது நடை பயிற்சி செய்யுங்கள். இருபத்தி நாலு மணித்தியாலம் இருக்குது, அதில் இருபது நிமிஷம் நடை பயிற்சி செய்யுங்கள். இன்னொரு இருபது நிமிஷம் உடல் பயிற்சி செய்யுங்கள். இன்னொரு இருபது நிமிஷம் யோகாசனம் செய்யுங்கள். இன்னொரு பத்து நிமிஷம் பிராணாயாமம் செய்யுங்கள். இதெல்லாம் செஞ்சிட்டீங்களா இருந்தால் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் எந்த சனி வந்தாலும் உங்களை பாதிக்காது.
சோம்பேறிகளாக இருக்காதீர்கள். கண்டிப்பாக வெள்ளை நடந்து ஏழரை சனி வந்தாலே சோம்பேறித்தனம் வந்துடும். விடிய எழும்ப முடியாது, ராத்திரி படுக்க முடியாது, காரியங்களை தள்ளி போடுவீர்கள். சரி பிறகு பார்ப்போம், நாளைக்கு செய்வோம் செய்வோம் செஞ்சு தாரேன் இது என்று காரியங்களை தள்ளி போட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் கண்டிப்பாக உடல் பயிற்சி, யோகாசனம், பிராணாயாமம், ஸ்டிச்சிங் எக்ஸசைஸ் இதெல்லாம் கண்டிப்பாக செய்ய பாருங்க. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை செலுத்துங்கள். உடம்பு சுவர் இருந்தால்தான் சித்திரம். உடம்பை விட்டுட்டீங்கன்னா பிறகு எதுவுமே சரி வராது. அதனால் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வியாதி ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா வயிற்று வலி வருது, உடனே போய் டாக்டரை காட்டுங்க. ரெண்டு நாள் பாருங்க, மூன்று நாள் பாருங்க, சரி வராட்டி டாக்டர்கிட்ட போகணும். அது கேஸ்ட்ரிக், அது இயற்கையாக வாரதுன்னு தள்ளி போட்டால் பெரிய பிரச்சனையாக வரும். அதனால் காலம் சரியில்லை, காலம் சாதகமாக இல்லை, ஏழரை சனி நடக்குது, அதுலேயும் ஜென்மச்சனி நடக்கக்குள்ள தேவைப்பட்ட மருத்துவ பரிசோதனை வயிறு மட்டும் ஒருக்கா ஸ்கேன் பண்ணி பாருங்கோ, என்டரோஸ்கோபி செஞ்சு பாருங்கோ, கொலனோஸ்கோபி செஞ்சு பாருங்கோ, ஒருக்கா ஸ்கேன் பண்ணி பாருங்கோ, என்னென்று ஒருக்கா வியாதியை கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்கள். மருத்துவ பரிசோதனைகள் செய்யுங்கள். ஐம்பது வயசு தாண்டிட்டீங்களா கண்டிப்பாக ஃபுல் பாடி செக்கப் ஒருக்கா செஞ்சு கொள்ளுங்க, முழு உடல் பரிசோதனை செய்து கொள்ளுங்க. அறுபது வயசு ஆச்சா அப்பன் இப்போ எல்லாம் நாற்பது வயசுலேயே உடல் பரிசோதனை செய்ய சொல்லி சொல்கின்றார்கள். தினசரி சூரிய வழிபாடு செய்து வந்தாலே ஏழரை சனியை வெல்லக்கூடிய மிகப்பெரிய உபாயம். விடிய எழும்பி காலையில் ஆறு மணி டு ஏழு மணிக்குள்ளே சூரியனை பார்த்து கையிரண்டையும் தலைக்கு மேலே தூக்கி சூரியனை பயத்தோடு பக்தியோடு நம்பிக்கையோடு வழிபாடு செய்து வந்தால் பாதி பிரச்சனை போயிடும். தேவையற்ற அலைச்சல்கள், பிரயாணங்கள், செலவுகள், நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். ஒரு தரம் போய் செஞ்சுட்டு வர வேலையை நாலு தரம் போக வேண்டிய சூழ்நிலை. ஒருத்தரை பார்க்க போறீங்க, அவர் இல்லை, திரும்பி வந்துடுவீர்கள். அடுத்த நாள் பார்க்க போறீங்க, அவர் சாப்பிட்றார், கொஞ்சம் இருங்கோ. இது வந்து அலைச்சல், பிரயாணம், நஷ்டம், விரயம், வீண் விரயம். ஒரு தரத்துக்கு ரெண்டு தரம் மூன்று தரம் சுற்றி திரிஞ்சதுக்கு பிறகுதான் வேலை குறையும், சுறுசுறுப்பு குறைஞ்சிடும், சோம்பேறித்தனம் வந்துடும். எல்லாம் பிறகு பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம், பஞ்சியாக இருக்குது, சோம்பலாக இருக்குது, அசதியாக இருக்குது, உடம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்குது, டயர்டாக இருக்குது, உற்சாகம் குறைஞ்சு காணப்படும். இதெல்லாம் ஏழரை சனின விளையாட்டு. ஏன் இன்னொன்று சொல்கிறேனே, உடம்போட நிறமே கருத்து போயிடும். நல்லா வெள்ளையாக இருக்கிறவன் ஏழரை சனி வந்தோன்னே கொஞ்சம் டாக்கா மாறிடுவார், உடம்போட நிறமே கருத்து போயிடும், மனசில் உற்சாகம் குறைந்து போயிடும், சோம்பேறித்தனம் வரும், அசதி வரும், உடல் சோர்வு வரும், உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஏழரை சனியினால் வரும். உற்சாகம் குறைந்து வாக்குவாதத்தை முழுமையாக தவிர்த்து விடுங்கள். யாரோடையும் சண்டைக்கு போகாதீங்கோ. நீங்கள் ஒன்று உங்களோட பாடு ஒன்று ஒன்று இருக்க பாருங்கோ. வீண் வாக்குவாதத்துக்கு போகாதீங்கோ.
அடுத்தவண்ட சண்டையில் தலையிடாதீங்கோ, பஞ்சாயத்து செய்ய போகாதீங்கோ. இதெல்லாம் ஏழரை சனி வந்தால் கவனமாக இருக்கணும். பிரச்சனைன்னு வந்தால் முதல்ல நீங்கள் ஒதுங்கி வந்துடுங்கோ. பிரச்சனையை கண்டு கொஞ்சம் ஒதுங்கி நிற்கிறதான் நல்லது. காலம் சரியில்லை என்பதை ஆழமாக மனசில் போட்டுக்கொள்ளுங்க. ஜென்மச்சனி நடக்குது, தேவையில்லாத பிரச்சனையில் நம்ம நமக்குண்டு வந்துட்டு வேறு வழி இல்லைண்டா பேசணுமே தவிர அடுத்தவண்ட விஷயத்தில் தலையை போட போகாதீங்க. அதே நேரத்தில் பொறுமையாக இருங்கள். எவ்வளவுத்துக்கு எவ்வளவு பொறுமையாக இருக்கின்றீர்களோ அவ்வளவுத்துக்கு அவ்வளவு பிரச்சனை குறையும். பொறுத்தால் பூமி ஆழ்வார். முடிந்த அளவு பொறுமையாக இருங்கள். முடிந்த அளவு விட்டு கொடுத்து நடங்கள். விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து நடங்கோ, பொறுமையாக இருங்கோ, அமைதியாக இருங்கோ. கோபத்தை குறைத்து விடுங்கள். கோபப்படவே கூடாது. ஆனால் விநாசகாலே விபரீத புத்தி என்று சமஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி இருக்குது. காலம் கெட்டு போனால் எங்களுடைய புத்தியும் கெட்டு போய்விடும். தவறான காலத்தில் தவறான செயல்களை செய்ய தூண்டும் புத்தி, மனசு தூண்டும். அதனால் கோபப்படாதீர்கள், பொறுமையாக இருங்கள், அமைதியாக இருங்கள், சாந்தமாக இருங்கள். தியானம் செஞ்சு மனசை கட்டுக்குள்ள கட்டுப்பா மனம் போனபடி அலைய விடாதீங்க. மனம் தவறான வழியில் உங்களை இழுத்துட்டு போகும். தியானம் செய்யுங்கள், மனதை கட்டுப்படுத்துங்கள், விட்டு கொடுத்து நடங்கள், பொறுமையாக இருங்கள். போட்டி பந்தயங்களில் ஈடுபடாதீர்கள். உறவினர் மத்தியில் பகை ஏற்படும், கவனமாக இருங்கோ. தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படலாம். கால் பகுதி பாதிக்கும். சனிக்கிழமை விரதம் இருந்து சனீஸ்வரனை வழிபாடு செய்து வாருங்கள். என்ன நேர்களே, மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்தோம். நாளை மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.